தவறான தகவல்களை வெளியிட்ட வழக்குல உண்மைக்கு புறம்பான செய்திகளை எல்லாம் அப்படியே உண்மைங்கிற மாதிரி விளம்பரமா வெளியிட்ட வழக்குல பதஞ்சலியோட பாபா ராம்தேவை கூப்பிட்டு உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு காட்டு காட்டி விட்டுருக்குது. ஏண்டா இது என்னடா புது கதையா இருக்குது? இதுதான்டா போன வாரமும் நடந்தது. போன வாரம் தானே பாபா ராம்தேவ் உச்ச நீதிமன்றத்தோட காலில் விழுந்து கதறினாரு, ஐயா சாமி என்னை மன்னிச்சிருங்க, காவி இந்த பாவியோட கண்ணை மறைச்சிருச்சு, காவி கட்டின திமிர்ல இந்த பாவி தப்பு பண்ணிட்டேன், என்னை எப்படியாவது மன்னிச்சிருங்கன்னு சுப்ரீம் கோர்ட் காலில் விழுந்து பாபா ராம்தேவ் கதறினாரு. இது என்னடா புது கதையா இருக்குதுங்கிறீங்களா? உண்மைதான், நீங்க சொல்றது போன வாரம், நான் சொல்றது இந்த வாரம். ஆக்சுவலா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்திருக்குதுன்னா, ஏப்பா எங்க கிட்ட மன்னிப்பு கேட்ட மாதிரியே நீங்க மக்கள்கிட்டயும் மன்னிப்பு கேட்கணும்னு நாங்க சொன்னோமே, அதை நீங்க செஞ்சீங்களா அப்படின்னு அவங்க கேட்க, அதாவது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் கேட்க, அதுக்கு இவங்க அதாவது பதஞ்சலி குரூப், ஐயோ எசமா நீங்க சொல்லி நாங்க செய்யாத இருப்போமா, நீங்க சொன்னதோட சேர்த்து இடையில மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டு எங்களோட மன்னிப்பை கிட்டத்தட்ட ஒரு கவிதை மாதிரி ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஏழு செய்தித்தாள்கள்ல நாங்க விளம்பரமா கொடுத்துருக்கிறோம், நீங்களே பாருங்க எசமா அப்படின்னு சில பல ஜெராக்ஸ் பேப்பர்களை அதை வாங்கி பார்த்த அவங்க, ஏப்பா எங்களுக்கே விபூதி அடிக்க பாக்குறீங்களே, மக்களை முட்டாளாக்குன மாதிரியே எங்களையும் முட்டாளாக்க பாக்குறீங்களே, நீங்க கொடுத்திருக்கிற இந்த மன்னிப்பு கடிதம்ங்கிறத ஜெராக்ஸ் பேப்பர்ல பார்க்கும்போது நல்லா பெருசா தான் இருக்குது, ஆனா இது நியூஸ் பேப்பர்ல இத்துணுண்டு தானே வந்திருக்கோம். நாங்களும் நியூஸ் பேப்பர்லாம் ரெகுலரா படிக்கிறவங்க தான். உங்களோட மன்னிப்பு விளம்பர வெங்காயத்தை எல்லாம் நாங்களும் பார்த்தோம். எட்டாவது பக்கத்துல இத்துணூண்டு பெட்டி செய்தியா தான் அது வந்திருக்குது, தீப்பெட்டி சைஸுக்கு தான் அந்த விளம்பரம் இருக்குது. அதை ஜூம் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்து எங்ககிட்ட காட்டி விளம்பரம் கொடுத்த மாதிரி ஏமாத்தி எங்களுக்கே விபூதி அடிக்க பாக்குறீங்களே, வாங்க போய் உங்களோட பதஞ்சலி கம்பெனியோட பெருமை பீத்தல் விளம்பரங்கள்லாம் முதல் பக்கத்துல நல்ல கொட்டை எழுத்துல வரும்ல, அந்த மாதிரி நல்ல கொட்டை எழுத்துல மன்னிப்பு விளம்பரங்களை வெளியிட்டுட்டு அப்புறமா வாங்க இந்த கேஸை ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்டா இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்க சாமி, நீங்க சொன்னா சரிங்க சாமி, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் சாமின்னு பாபா ராம்தேவும் நல்ல கையை உயரமா தூக்கி ஒரு கும்பிட போட்டு கிளம்பி போயிருக்கிறாரு. இதுதான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல நடந்தது. ஆக்சுவலா இது என்ன கேஸ், பாபா ராம்தேவ் என்ன கேஸுக்காக இப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு நடையா நடக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கே ஓரளவுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்காக இது என்ன கேஸுங்கிறத சுருக்கமா சொல்லிடுறேன். பொதுவாகவே நம்மூர் சாமியார்கள்லாம் சாதாரண மனுஷன் மாதிரி பேசவும் மாட்டாங்க, பிஹேவ் பண்ணவும் மாட்டாங்க. கிட்டத்தட்ட நான் கடவுளுங்கிற ரேஞ்சுக்கு தான் அவங்களோட பிஹேவியரும் அவங்களோட பேச்சுக்களும் இருக்கும். பக்தியின் மூலமா முக்தியை நோக்கி நாங்க போயிட்டு இருக்கிறோம், நாங்கெல்லாம் ஆல்ரெடி ஞானம் அடைஞ்சவங்க, எங்க குண்டி வழியா குண்டலினியை விட்டு வாய் வழியா வெளியில எடுக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்புகள்லாம் எங்ககிட்ட இருக்குது, அதெல்லாம் உங்களால முடியாது, ஏன்னா நாங்கெல்லாம் கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நம்ம ஊர் சாமியார்கள்லாம் உருட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஊர் சாமியார்களுக்கு தெரியாதுன்னு ஒரு விஷயமே கிடையாது. நம்ம ஊர் கார்பரேட் சாமியார்கள் யாருமே தங்களுக்கு தெரியாத, இதை பத்தி த எங்களுக்கு எந்த அறிவும் கிடையாது அப்படின்னு எந்த விஷயத்தையும் அவங்க ஒத்துக்கிட்டதா வரலாறே கிடையாது. அவங்களுக்கு அத்தனையும் தெரியும். அப்படி நம்ம ஊர் சாமியார்கள்லாம் எங்களுக்கு அத்தனையும் தெரியும், அத்தனை துறைகள்லையும் எங்களுக்கு அசாத்தியமான புலமை இருக்குது அப்படின்னு பெருமை பீத்தும் போது இந்த மருத்துவ துறையையும் விட்டு வைக்க மாட்டாங்க. மருத்துவ துறையிலையும் சில கருத்துக்களை எல்லாம் அப்படியே அள்ளி தெளிப்பாங்க. வெள்ளைக்காரனோட அலோபதி மருத்துவங்கிறது ஒரு பித்தலாட்டம், அதுல ஒண்ணுமே கிடையாது. அலோபதி மருத்துவத்துல எந்த விதமான அறிவும் கிடையாது. அது முழுக்க முழுக்க கெமிக்கல்களை நம்பி இருக்கிற ஒரு மருத்துவம். அந்த அலோபதி மருத்துவத்துல கொடுக்கப்படுற மருந்து மாத்திரைகளை எல்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா மேற்கொண்டு நீங்க நோயாளிகளா ஆகிட்டு தான் போவீங்களே தவிர அது எந்த விதமான நோய்களையும் குணப்படுத்தாத. சோ அலோபதி மருத்துவங்கிறதே ஒரு மாதிரியான பித்தலாட்டம் தான். அதை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம ஊர்ல நம்ம ஊர் சித்தர்கள், பித்தர்கள், சாணக்கியர்கள், சாணி நக்கியவர்கள்னு அந்த காலத்திலேயே அனைத்தையும் அறிந்த முற்றும் துறந்த முனிவர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருந்திருக்கிறாங்க. ஸோ நம்மளோட மருத்துவ முறைகள் தான் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனால அலோபதியை தூக்கி குப்பையில் எறிஞ்சிட்டு நம்ம ஊர் ஆயுர்வேதம், சித்தம் இந்த மாதிரியான மருத்துவ முறைகளை தான் ஃபாலோ பண்ணணும். அதுலேயும் இங்க இருக்கிற டாக்டர்களுக்கெல்லாம் அதுல ஒரு டீப்பான நாலேஜ் கிடையாது. எங்களுக்கு தான் அதுல ஃபுல்லா நாலேஜ் இருக்குது. நாங்க தான் அதை கரைச்சு குடிச்சிருக்கிறோம், நாங்க தான் ஞான கண் மூலமா அத்தனையும் பார்த்து தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு அலோபதி மருத்துவத்துக்கு எதிராக நம்ம ஊர்ல அத்தனை சாமியார்களும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. அதுல பாபா ராம்தேவும் விதிவிலக்கு கிடையாது, அவரும் அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தாரு. இதுல பியூட்டி என்னன்னா, அலோபதிக்கு எதிராக நம்ம ஊர் கார்பரேட் சாமியார்கள்லாம் இப்படி வளைச்சு வளைச்சு பேசுறாங்கல்ல, ஆனா அவங்களுக்கு ஒரு வியாதின்னு வந்ததுன்னா பட்டுன்னு நேரா அலோபதி டாக்டர் தான் போய் பார்ப்பாங்க. எசமா எப்படியாவது என்னை காப்பாத்துங்க எசமா, நீங்க என்ன மாத்திரை கொடுத்தாலும் என்ன மருந்து கொடுத்தாலும் எதையும் கேள்வி கேட்காம அப்படியே முழுங்குறோம், அப்படியே குடிக்கிறோம், நீங்க எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு அலோபதி டாக்டர்கள்ட்டையும் அலோபதி ஆஸ்பத்திரிகள்லையும் தான் போய் தஞ்சமடைவாங்களே தவிர இந்த சித்தா ஆயுர்வேதத்துக்கெல்லாம் அவங்க போகவே மாட்டாங்க. அது தனி கதை. ஆனா பேசுறது மட்டும் அலோபதிக்கு எதிராகவே தான் இருக்கும். அதையே தான் பாபா ராம்தேவும் ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா கொரோனா காலத்துல கொரோனானே ஒண்ணு கிடையாது. கொரோனாங்கிறது அலோபதி மருத்துவர்கள்லாம் காசை கொள்ளையடிக்கிறதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். கொரோனா வைரஸ்னு ஒண்ணு கிடையாது, கொரோனா வியாதின்னு ஒண்ணு கிடையாதுன்னு ஆரம்பத்துல முழங்கிட்டு இருந்தாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கொரோனாவை தீக்கிறதுக்கு மாட்டு மூத்திரத்தை குடிச்சாலே போதும், மாட்டுச்சாணியை கொஞ்சம் மூஞ்சியில அப்பிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெயில்ல நின்னாவே போதும், கொரோனா ஓடி போயிருங்கிற ரேஞ்சில் ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டேன், கொரோனில்னு ஒரு ஐட்டத்தை கண்டுபிடிச்சிருக்கிறேன், இதை சாப்பிட்டீங்கன்னா கொரோனா ஓடி போயிடும் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு உருட்டு உருட்டினாரு. அதை பெரிய அளவுக்கு விளம்பரம் எல்லாம் படுத்தினாரு. அதுக்கு அப்போதைய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் பட்டும் படாம எதிர்ப்பையெல்லாம் தெரிவிச்சாரு. அது ஏன் பட்டும் படாமங்கிறீங்களா? ஒரு சங்கி இன்னொரு சங்கியை எப்படி கண்டிக்கும்? அந்த சங்கி இந்த சங்கிய பட்டும் படாம கண்டிச்சது. அப்புறமா ஹர்ஷவர்தனை அந்த போஸ்ட்ல இருந்தே தூக்கிட்டாங்கன்றதெல்லாம் தனி கதை. இப்படியே மாட்டு மூத்திரத்தை எல்லாம் மருத்துவம்னு பேசிக்கிட்டு இருந்த பாபா ராம்தேவ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு வேலை பார்க்குறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் என்ன பண்றாருன்னா ஒரு விளம்பரம் கொடுக்குறாரு. அலோபதியால தீர்க்க முடியாத பிரச்சனைகள்னு நிறைய இருக்குது. அலோபதி மருத்துவத்துல அதுக்கு நிரந்தர தீர்வுன்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிளட் பிரஷரு, சுகரு, இதய பிரச்சனைகள், தைராய்டு பிரச்சனைகள்னு ஏகப்பட்ட வியாதிகளுக்கு அலோபதியில நிரந்தர தீர்வெல்லாம் கிடையாது. அலோபதியால அந்த வியாதிகளை குணமாக்கவெல்லாம் முடியாது. அதிகபட்சமா அலோபதி என்ன பண்ணும்னா அந்த வியாதிகளை எல்லாம் கட்டுக்குள்ள வச்சிருக்கோம். மேற்கொண்டு சிவியர் ஆகாம ஓரளவுக்கு அலோபதி மருத்துவத்துல அந்த வியாதிகளை எல்லாம் கட்டுப்படுத்த முடியும், அவ்வளவுதான். இதை பயன்படுத்திக்கிட்டு பாபா ராம்தேவ் என்ன பண்றாருன்னா இந்த பிளட் பிரஷரு, சுகரு, தைராய்டு, இதய பிரச்சனைகள் இது எல்லாமே இதெல்லாம் ஒரு வியாதியே கிடையாது, இப்படி ஒரு வியாதியே கிடையாது, இதெல்லாம் வெள்ளைக்காரன் நம்மளையெல்லாம் கம் கொள்ளையடிச்சு சம்பாதிக்கிறதுக்காக அவனே உருவாக்கின வியாதிகள், அதை குணப்படுத்த முடியாதுன்னு சொல்றதெல்லாம் சுத்த பித்தலாட்டம், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதையெல்லாம் ஈஸியாக குணப்படுத்தலாம், அதுக்கு என்கிட்ட மருந்து இருக்குது அப்படின்னு சில பச்சை பாட்டில்களையும் சிவப்பு பாட்டில்களையும் காட்டி இதை சாப்பிட்டீங்கன்னா சுகரு ப்ரெஷர்லாம் ஓவர் நைட்ல குணமாயிரும், இதை சாப்பிட்டுக்கிட்டு கூடவே சில யோக பயிற்சிகளை எல்லாம் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா அத்தனை வியாதிகளும் ஓடி போயிடும் அப்படின்னு அள்ளி விடுறாரு. இந்த விளம்பரத்தை பார்த்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் டென்ஷன் ஆயிருச்சு. அவங்க பாபா ராம்தேவுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸை போடுறாங்க. ஆனா அதுக்கப்புறமும் நம்ம ராம்தேவ்ஜி அடங்கலை. யோ, என்னைய கேள்வி கேட்கறதுக்கு இந்த ஊர்ல இல்ல, எந்த ஊர்லயுமே கோர்ட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. கோர்ட்டாவது கூந்தலாவது காவிகளை எந்த கோர்ட்டாலையும் கட்டுப்படுத்த முடியாது. யாருக்குமே காவிகளை கேள்வி கேட்கிற அதிகாரமே கிடையாது. காவி கட்டிட்டாலே கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி தான் தெரியும்ல அப்படின்னு ரொம்ப வீராவேசமா பேசுறாரு. அப்புறம் தான் பஞ்சாயத்து பெருசாகுது, சுப்ரீம் கோர்ட்டு டென்ஷன் ஆகுது. ஏங்க ராம்தேவ்ஜி நீங்க இப்படி விளம்பரம் கொடுத்துருக்கிறீங்களே, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம், எந்த ஆராய்ச்சியின் அடிப்படையில இந்த வியாதிகளை எல்லாம் குணப்படுத்த முடியும்னு சொல்றீங்க? உங்ககிட்ட இருக்கிற நெல்லிக்காய் ஜூஸை குடிச்சாலே இதெல்லாம் குணமாயிரும்னு சொல்றீங்களே, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் ஜி அப்படின்னு கேட்க அப்பதான் ராம்தேவ் கெக்க பெக்கன்னு சிரிக்கிறாரு. ஏங்க சாமி இதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டா எப்படிங்க சாமி, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்குது? சும்மா போற போக்கில் அடிச்சு விடுறதுதான், வாய்க்கு வந்ததை வசனம்னு பேசுறதுதான். இப்ப நாட்டுல ஏகப்பட்ட பேர் சிட்டுக்குருவி லேகியம் எல்லாம் விற்கிறான். அவன்லாம் என்ன ஆதாரத்தை காட்டிட்டா அதை விற்கிறான்? இந்த ஆராய்ச்சியை பண்ணி தான் இந்த மூலிகையை தயாரிச்சேன்னு ஏதாவது ஆதாரம் காட்டியா அவன் விற்கிறான்? சும்மா வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறது இல்லையா? இதை சாப்பிட்டீங்கன்னா துவண்டு போனதையே தூக்கி நிறுத்திட முடியும். இதை மட்டும் சாப்பிட்டு பாருங்க, இது கொடுக்குற அந்த திரட்சிங்கிறத உங்களையே மிரட்சி அடைய வைக்கும். இதை சாப்பிட்டீங்கன்னா அஞ்சாறு மணி நேரம் கூட அயராம உழைக்கலாம். அஞ்சாறு பேர்த்த கூட அட் அ டைம்ல அட்டன் பண்ணலாம். ஐ மீன் அஞ்சாறு பேர் கொடுக்குற பிரச்சனையை கூட அட் அ டைம்ல தீர்க்கலாம் அப்படின்னு அவன் வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறது இல்லையா? அந்த மாதிரி தான் சாமி இது. இப்போ ரோட்ல உக்காந்துக்கிட்டு லேகியம் விற்கிறானுங்க, அவனுங்கெல்லாம் ஏதாவது ஆதாரத்தை காட்டுறானுங்களா? ஒரு கண்ணாடி ஜாடியை வச்சுக்கிறானுங்க, அதுக்குள்ள கருப்பா சில ஐட்டங்களை போட்டுக்கிறானுங்க. வெள்ளை பேப்பர்ல இது மஞ்ச காமாலைக்கான மருந்து, இது சுகரை குணப்படுத்த, இது பிபியை குணப்படுத்தும்னு எதையாவது எழுதி ஒட்டிக்கிறானுங்க. அவன் அதையும் நம்பி மக்கள் வாங்குறாங்க. அந்த மாதிரி தான் சாமி இது. அது சின்ன லெவலு, நான் பண்றது கொஞ்சம் பெரிய லெவலு, அவ்வளவுதான். அவங்களையெல்லாம் எப்படி நீங்க எந்த ஆதாரத்தையும் கேட்கறது இல்லையோ அந்த மாதிரி என்னையும் கேட்காம மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு ராம்தேவ் நீட்டி முளைக்கி ஒரு விளக்கத்தை சொல்ல அந்த கேஸ் தான் இன்னமும் ஒரு முடிவுக்கு வராம இழுத்துக்கிட்டு கிடக்குது. இதுதான் ராம்தேவ் கோர்ட்டுக்கு நடையா நடக்கிற கேஸ். நாம புரிஞ்சிக்க தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவ்வளவுதான் பாபா ராம்தேவோட பதஞ்சலிக்கு சுப்ரீம் கோர்ட் கட்டம் கட்டிருச்சு, அவ்வளவுதான், இனி ராம்தேவ் எந்திரிக்கவே மாட்டாரு, ராம்தேவோட சோலி முடிஞ்சிருச்சு, ராம்தேவ் ஃபுல்லா லாஸ் ஆயிட்டாரு, பதஞ்சலியை இழுத்து மூட போறாரு அப்படின்லாம் யாராவது அப்பாவித்தனமா நினைச்சீங்கன்னா I am so sorry, அதெல்லாம் கதையே வேற, ராம்தேவோட லெவலே வேற. ராம்தேவ் எல்லாம் ஒரு குரோனிக் கேபிட்டலிஸ்ட். நம்ம ஊரோட கொடூரமான குரோனிக் கேபிட்டலிசத்தோட ஒரு முக்கியமான பங்கு இந்த பாபா ராம்தேவ் எல்லாம். ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி ஆட்சியை பிடிச்சதுக்கு பல பேர் ஒர்க் பண்ணாங்க, பல பேர் மறைமுகமா பின்பக்கம் இருந்து ஒர்க் பண்ணாங்க. அதுல ரொம்ப முக்கியமானவர் இந்த பாபா ராம்தேவ். ஸோ இவருக்கு பெரிய அளவுக்கு பொலிட்டிக்கல் செல்வாக்கு இருக்குது. அதை யூஸ் பண்ணி அவர் ஒரு குரோனிக் கேபிட்டலிஸ்டா மாதிரி ரொம்ப நாள் ஆகுது. இந்த பதஞ்சலியே அப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான். பொதுவாகவே இந்த குரோனிக் கேபிட்டலிஸ்ட் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களோட அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கொஞ்சம் பெரிய லெவலுக்கு ஒரு கம்பெனி ஆரம்பிப்பாங்க. அதை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதை பெரிய அளவுக்கு, அதாவது அதனுடைய உண்மை தன்மைக்கு பல மடங்கு அதிகமாக அதை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுவாங்க. அந்த கம்பெனி இத்தனுண்டுனா அதை இத்தாம் பெரிய கம்பெனி மாதிரி ஊது ஊதுன்னு ஊதுவாங்க. அதுக்கு பெரிய அளவுக்கு விளம்பரம் எல்லாம் பண்ணுவாங்க. பதஞ்சலிலையும் அதுதான் நடந்திருக்குது. அப்படி இத்தனுண்டு கம்பெனியை இத்தாம் பெரிய கம்பெனிங்கிற மாதிரி ஊது ஊதுன்னு ஊதி பெருசாக்கி அதுக்கு சில பல கதைகளை ரெடி பண்ணி அப்புறமா அந்த கம்பெனியை வச்சு பேங்க்ல பல ஆயிரம் கோடிகளை கடனா வாங்குவாங்க. எவ்வளவு வாங்க முடியுமோ, அதாவது அந்த இத்துணூண்டு கம்பெனியை வச்சு பேங்கு கிட்ட இருந்து எவ்வளவு கறக்க முடியுமோ அவ்வளவு கறந்துட்டு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கம்பெனியை, அதாவது அவங்க வச்சிருக்காங்கல்ல இத்துணூண்டு கம்பெனியை, அதை மெல்ல கொலாப்ஸ் ஆகிறதுக்கு அனுமதிப்பாங்க. இவங்களே அதை மெல்ல கொலாப்ஸ் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்துல இந்த கம்பெனியை இனிமேல் தொடர்ந்து நடத்த முடியாது, அவ்வளவுதான், இதை ஊத்தி மூட வேண்டியதான் அப்படின்னு திவால் நோட்டீஸை கொடுத்துட்டு அந்த இத்துணூண்டு கம்பெனியோட ஓனர் போய்கிட்டே இருப்பாரு. அந்த கம்பெனியை நம்பி பல ஆயிரம் கோடி கடன் கொடுத்துருக்குது இல்லையா பேங்க்கு, அது வந்து பார்த்தா அந்த கம்பெனி சார்பா நாலு குட்டிச்சவர்களும் எட்டு குப்பை தொட்டிகளும் தான் இருக்கும், வேற ஒண்ணும் இருக்காது. அத்தனையும் அவங்க ஆல்ரெடி காலி பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பேங்கால என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண முடியாது. மிச்சம் இருக்கிற அந்த நாலு குட்டி செவத்தையும் எட்டு குப்பை தொட்டியையும் வித்து அதுல வர்ற காசை எடுத்துக்கிட்டு மீதி காசை நரி பேர்ல எழுதுங்கோ, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோன்னு பேங்க்கு போயிட்டே இருக்கும். அதாவது பேங்கோட வரா கடன் லிஸ்ட்ல அந்த கம்பெனி வாங்கின கடனை சேர்த்து விட்டுட்டு பேங்க்காரன் போயிட்டே இருப்பான். பேங்க்காரன் அந்த கேஸை ஊத்தி மூடிடுவான். பேங்க்குக்கு ஏற்படுற நட்டத்தை காம்பன்சேட் பண்றது தான் நாம இருக்கோம்ல. நாம மினிமம் பேலன்ஸ் வைக்கல, ஏடிஎம்ல மூணு தடவைக்கு மேல காசு எடுத்தோம், மெசேஜ் சார்ஜ் அது இதுன்னு போட்டு உருவி ஒரு மாதிரி பேங்க் அந்த நட்டத்தை சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லாம மத்திய அரசு பட்ஜெட்ல இருந்து பேங்கோட நிதி மூலதனம் குறைஞ்சு போச்சு. ஸோ பேங்கோட நிதி மூலதனத்தை கூட்டுறதுக்காக நாங்க சில பல கோடிகளை சில பல ஆயிரம் கோடிகளை பேங்க்குக்கு கொடுக்குறோம் அப்படின்னு அவங்களும் தூக்கி கொடுப்பாங்க. ஸோ பேங்க்கு அந்த சின்ன கம்பெனியில நட்டப்பட்ட பெரிய தொகையை ஏதாவது ஒரு வகையில நம்ம கிட்ட இருந்து உருவிடுவாங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போதே அந்த கம்பெனி மெல்ல மெல்ல திவால் ஆகிட்டு இருக்குதுல்ல, அந்த சமயத்திலேயே பேங்க்ல இருந்து பல ஆயிரம் கோடியை கடனா வாங்கியிருக்கிறாங்கல்ல, அதை மெல்ல வெளியே எடுத்துருவாங்க. அந்த பணத்தை முழுசா வெளியில எடுத்ததுக்கு அப்புறம் தான் திவால் நோட்டீஸே கொடுப்பாங்க, அவ்வளவுதான். இந்த பக்கம் இந்த கம்பெனியை ஊத்தி மூடிட்டு அந்த பக்கம் புது பேர்ல புது கம்பெனி ஆரம்பிச்சு புது பிசினஸ் ஜகஜோரா நடத்துவாங்க, அவ்வளவுதான். பாபா ராம்தேவ் விஷயத்திலையும் இதுதான் நடக்கும், இதுதான் நடந்துகிட்டு இருக்கான். அநேகமா ராம்தேவ் இன்னாரம் சில பல கம்பெனிகளை புதுசா ஆரம்பிச்சிருப்பாரு, சில பல தொழில்கள்ல புதுசா இறங்கியிருப்பாரு. இதுல நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, காவி கட்டின ஒரு சாமியாரைய மன்னிப்பு கேட்க வைக்கிற அளவுக்கு நம்ம ஊர்ல இன்னும் நீதித்துறை வலிமையா இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான். மத்திய அரசுல அவ்வளவு செல்வாக்கு செலுத்த முடிகிற, மத்திய அரசோட அவ்வளவு நெருக்கமாகவும் இணக்கமாகவும் இருக்கிற ஒரு காவி கட்டின சாமியாரைய மன்னிப்பு கேட்க வைக்கிற அளவுக்கு நம்ம ஊர்ல நீதித்துறை இன்னும் வலிமையா இருக்குதுங்கிறது மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதலான விஷயம், அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.